Hello friends, என்னோட பேர் Hemamalini. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் மீன் ஃப்ரை எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். எல்லாத்துக்கும் மீன் குழம்பை விட மீன் ஃப்ரை தான் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி எல்லாத்துக்கும் பிடிச்ச மீன் ஃப்ரையை நல்லா ஃப்ரெஷ்ஷாக மசாலாலாம் அரைச்சி போட்டு கேரளா ஸ்டைலில் நல்லா தேங்காய் எண்ணெய் நல்லா ஷாலோ ஃப்ரை பண்ணி எப்படி செய்யலாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க டிலே பண்ணாமல் வீடியோவுக்கு போகலாம். மீன் ஃப்ரை செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் வஞ்சர மீன் தான் வாங்கியிருக்கேன். அரை கிலோ மீனை வாங்கி நல்லா சுத்தம் படுத்தி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு பக்கத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இதுக்கு ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைக்கணும். அதுக்கு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நார்மல் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. பத்து சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி வெள்ளைப்பூண்டு இடித்து வச்சதை சேர்த்துக்கோங்க. வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஒரு டீஸ்பூன் சோம்பு, முக்கால் டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். இதில் அரை எலுமிச்சம்பழத்தோட சாறையும் புளிஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் சாறு புளியும் போது உங்களோட மீன் வறுவல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு, காரம், புளிப்பு சுவையில் ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியும் சேர்த்த பிறகு நல்லா திக்காக பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காக பேஸ்ட் மாதிரி இருக்கணும், கொர கொரப்பாக இருக்கக்கூடாது. மீன் ஃப்ரைக்கு தேவையான ஃப்ரெஷ்ஷான மசாலா பேஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ மீன் துண்டுகளில் இந்த ஃப்ரெஷ்ஷான மசாலா பேஸ்ட்டை எடுத்து ரெண்டு பக்கங்களையும் அதே நேரத்தில் ஓரங்களையும் நல்லா திக்காக ஒரு பேஸ்ட் ஒன்று அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா பக்கங்களையும் ஓரங்கள்லையும் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தடவி விட்ட பிறகு எல்லா மீன்லேயும் இதே மாதிரி தடவி விட்டுக்கோங்க. அதுக்கு பிறகு இதை அப்படியே அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் நல்லா ரெஸ்ட் பண்ண வச்சிடலாம். எல்லா மசாலாவையும் இந்த மாதிரி மீனில் சேர்த்தாச்சு. இதை அப்படியே நல்லா ரெஸ்ட் பண்ண வச்சிடலாம். ஒரு மணி நேரத்துக்கு பிறகு இரும்பு தோசைக்கல் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி இரும்பு பேன் எடுத்துக்கோங்க, ஃப்ளாட் பாட்டமாக. அது நல்லா சூடானோன்னு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம கேரளா ஸ்டைலில் மீன் ஃப்ரை செய்ய போகிறோம். அதனால தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வெஜிடபிள் ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதுவும் நல்லா சூடானோன்னு மீன் துண்டுகளை சேர்த்துக்கலாம். ஃப்ளேமை மீடியம் டு லோவில் வச்சே பொரிச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்பூன் எடுத்து கொஞ்சமாக எண்ணெய் சூடாக எண்ணெய் எடுத்து இந்த மாதிரி மேல் பாகத்தில் ஊற்றிக்கோங்க. அப்படி செய்யும் போது மசாலா வந்து நல்லா வெந்து வரும், காஞ்சு போகாமல் இருக்கும். ஒரு பக்கம் மீன் நல்லா வெந்த பிறகு தோசை கரண்டி எடுத்து இந்த மாதிரி நல்லா திருப்பி போட்டுக்கோங்க.
பாருங்கள், அருமையாக வெந்திருக்கு. இதே மாதிரி எல்லா மீனையும் திருப்பி போட்டுடலாம். ஒரு பக்கம் மீன் வந்து நல்லா பொரிஞ்சிருக்கு, மறுபக்கமும் இதே மாதிரி நல்லா பொரியட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை இந்த தேங்காய் எண்ணெயில் பொரியும் போது வாசம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பக்கமும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா பொரியட்டும். அதுக்கு பிறகு நம்ம அடுப்புலேருந்து எடுத்துடலாம். ரெண்டு பக்கமும் மீன் வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்புலேருந்து எடுத்துடலாம். அவ்வளோதான். ரொம்ப அருமையான கேரளா ஸ்டைல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி போட்டு மீன் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இந்த கேரளா ஸ்டைல் மீன் ஃப்ரையை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெசிபிஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை ஒரே ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள். உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க அடிக்கடி இதை செய்ய சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டும் பார்க்குற வியூவர்ஸ்க்கும் சரி, அதே நேரத்தில் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.